Tiruppur மாவட்டம் தாராபுரம் அண்ணாநகர் பகுதியில் செயல்பட்டு வரும் உழவர் சந்தையில் தினசரி விவசாயிகள் தங்கள் விளை நிலங்களில் விளையும் காய்கறிகளை கொண்டு வந்து நேரடி விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் உழவர் சந்தையை சுற்றியுள்ள சாலையோரங்களில் சில வியாபாரிகள் சந்தை நேரத்திலேயே காய்கறி விற்பனை செய்து வரும் நிலையில் உழவர் சந்தை விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். விற்பனை குறைபாடு காரணமாக தினந்தோறும் காய்கறிகள் தேக்கமடைந்து வருகின்றன. இந்த விவகாரம் மீது ஆத்திரமடைந்த விவசாயிகள் இன்று அதிகாலை நான்கு மணியிலிருந்து உழவர் சந்தையில் வியாபாரத்தை புறக்கணித்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சாலையோர வியாபாரிகள் அகற்றப்படும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட போது உழவர் சந்தை நேரத்தை தவிர வேறு நேரங்களில் சாலையோர விற்பனைக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது காலை ஆறு மணியில் இருந்தே சாலையோர விற்பனை நடைபெறுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதன் விளைவாக சுமார் பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காய்கறிகள் விற்பனையின்றி வீணாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏராளமான விவசாயிகள் உழவர் சந்தை நுழைவாயில் அருகே காய்கறிகளை சாலையில் கொட்டி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தகவல் அறிந்த தாராபுரம் வட்டாட்சியர் திரவியம் சந்தைக்கு வந்து விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். வியாபாரிகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என்றும், இல்லையெனில் போராட்டம் தொடரும் என்றும் விவசாயிகள் வலியுறுத்தினர். இந்த சம்பவம் தாராபுரம் உழவர் சந்தையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.